ஷம்போ சிவசம்போ. காசியில் காவாசி தென்காசி, காசியில் அரைவாசி அவினாசி, இதெல்லாம் எதுக்கு மாமா சொல்லியிருக்கிறாங்க? சிவன்னா எல்லாம் சிவன் தானே, எதுக்கு இத்தனை கோயில், ஒவ்வொரு கோயிலும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. நியாயந்தான் மாப்பிள்ள. என்னென்னா சிவம் அப்படிங்கிற உணர்வை, இறைவனை உணர்றதுக்கான ஒரு குறியீடு தான் சிவலிங்கம். சிவலிங்கம் சிவன் அல்ல, சிவ குறியீடு. நீங்கள் ஸ்வீட்னுடைய மூலம் மாஸ்டர் பீஸ் என்ன? சர்க்கரை. ரவா லட்டு செய்கிறோம், முகந்தி லட்டு செய்கிறோம், பூந்தி லட்டு செய்கிறோம், எள்ளு லட்டு செய்கிறோம், பருப்பு லட்டு செய்கிறோம். எல்லா லட்டுக்குள்ளேயும் இருக்கிறது மூலமான ஒரே பொருள் சர்க்கரை. அது மாதிரி சிவன் அப்படிங்கிற ஒரு இறைவனை நாம் பல வகையான வடிவங்களில் அவரவர் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அல்லா எல்லா மனிதருடைய பல வகையான மனங்களுக்கு இயல்பாக போகிற மாதிரி இயல்பான ஒரு ஃப்ரீக்குவன்சியில் சிவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான அமைப்பை அமைச்சிருக்கிறாங்க. அது நீருக்கான ஒரு ஸ்தலமாகவும் நிலத்துக்கான ஒரு ஸ்தலமாகவும் அமைச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை திரு அண்ணாமலை வந்து இயற்கையாக அமைஞ்சது, அது வந்து அக்னிஸ்தலமாக இருக்குது. அதுதான் ஹெட் ஆஃபீஸாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து உணர்ந்து புரிஞ்சு செஞ்சுருக்கிறாங்க. நாம் எந்த வகையான மனநிலையில் இருக்கிறோமோ அவங்களுக்கு எந்த வகையில் போனாலும் சூட் ஆகிற மாதிரி ஒரு செட்டப் மாப்பிள்ள. இப்போ பேத்தி இருக்கிறா, சில சமயம் பேரனாட்ட அல அலங்காரம் பண்ணி பார்க்குறோம், லட்சுமியாட்ட அலங்காரம் பண்ணி பார்க்குறோம். ஒவ்வொரு டைமும் குளிச்சுட்டு பூ துணி போட்டு அது அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வருது. அது மாதிரி ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அடிப்பகுதி வட்ட வடிவமாக இருக்கும், அது அமர்ந்த நிலைன்னு சொல்லுவாங்க. சதுரமாக இருந்தாலும் நின்ற நிலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா சிவன் கோயிலில் சுற்று திருச்சுற்றுன்னு சொல்லுவோம். கருவறை ஒட்டி மேவரம் தம்பரம் இருக்கிறதுல வந்து அறுபத்தி மூணு நாயன்மார் சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்தாள் பார்த்திங்கன்னா காசிலிங்கம், பிரம்மலிங்கம், ஒவ்வொரு பேர் போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு லிங்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேறுபாடு வேறுபாடு இருக்கும். அந்த வேறுபாடு தான் அந்த லிங்கத்தினுடைய அமைப்பு. அது எந்த வகையிலையாவது ஏதாவது ஒரு ஒரு லிங்க அமைப்புலையாவது அவன் செட் ஆயிடுவான், பிடிச்சிக்கும். அப்போ அவன் அதோட அந்த அவனுடைய ஃப்ரீக்குவன்சி அதில் செட் ஆகிக்கும். அவன் அப்படியே அந்த மாதிரி இருக்கிற இடங்களுக்கே போயிட்டுருப்பான் மாப்பிள்ள. எல்லாம் ஒன்று தான். நீங்கள் போகாமல் இப்போ வந்து ஆத்ம வழி இறை வழிபாட்டில் சித்து வழியில் சித்தர்களெல்லாம் சுட்ட சட்டி சுவையறியுமோ நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளூர்க்கையிலே சொன்னாங்கன்னா அவங்க நிலையில் அவங்க சொன்னாங்க. அவங்கெல்லாம் அதையெல்லாம் கடந்து போயிட்டாங்க. சித்து நிலைக்கு போன முன்னாடி கோயில் வேண்டியதில்லை மாப்பிள்ள. நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற சிவத்தையே தூண்டி அதையே வந்து பிரகாசமாக எரிய வச்சு அந்த ஆற்றலையும் நீ கலந்துக்க முடியும்னு புரிய வைக்கிறக்காக சித்து வழி. இது எளிமையான வழி, ஆனால் கடினமான வழி. அதனால தான் இந்த வழியில் மக்கள் போனாங்கன்னா கோயில்கள் பராமரிப்பு, கோயில் வருமானமெல்லாம் குறையுங்கிறதுனால இப்போது அவினாசியில் இருக்கிற சித்திரபீடத்தையே மறைக்கிறாங்க. அதையவே வந்து உங்களுக்கு போர்டு வைக்கிற கூட மாட்டேங்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, சித்து வழி வழிபாடு டெவலப் ஆகிடுச்சுன்னா கோயில் வழிபாடு குறைஞ்சி போயிருங்கிறனால சொல்கிறாங்க மாப்பிள்ள. சீவசமாதி அடைஞ்சது அது அவினாசியில் இருக்கிறது, வடவரமாக இருக்கும் பாருங்க கிழக்கு போனால். இது மாதிரி எல்லா கோயிலும் இருக்குது. இப்போ சில பக்கம் அதை எடுத்து செய்கிறாங்க, சில பக்கம் மறைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லா சிவமும் ஒன்று தான். இந்த சிவனுக்கு எல்லா கடவுளுமே ஒன்று தான் மாப்பிள்ள. ஏகபாத மூர்த்தின்னு ஒரு இது இருக்குது. அந்த ஏகபாத மூர்த்திங்கிறது படைப்புக்கான கடவுளும் காப்பதற்கான கடவுளும் அழி அழிப்பதற்கான கடவுளுமான சிவம் மூன்று வடிவங்கள்ல இருக்கார். மூலம் ஒன்று தான். ஆதிசிவன் தான் இப்படி மூணு வடிவில் இருக்கிறாரு. ஈசா போனீங்கன்னா மூணு சிவ உருவம் வச்சுருப்பாங்க பின்னாடி. மூணுமே வந்து காத்தல், அழித்தல், படைத்தல்னு சொல்லுவாங்க. அந்த ஏகபாத மூர்த்திங்கிறது ஆதியிலேயே இருக்குது மாப்பிள்ள. சிவம் தான் பிரம்மா படைச்சார், சிவன் தான் அழிச்சார், சிவன் தான் காக்கிறாரு. எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. நாம் நாம் புரிஞ்சுக்க முயற்சி செய்யாதனால மேலோட்ட பக்தியோட பக்தி, அதாவது அடிமட்ட பக்தியோட போகிறோம், சாமி போடுறோம், வாரங்கிறதுனால அதுக்கு மேலே சிந்தனை இல்லை. உங்களுக்கு இந்த சிந்தனை வந்திருக்கிறதே சிவ ஆற்றலில் தான் வந்திருக்குது. சிவ வித்து உங்களுக்குள்ளே இருக்குது, உங்களை தூண்ட ஆரம்பிச்சிருக்குது. நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மே டெவலப் ஆகி சிவயோகி ஆயிடுவீங்க மாப்பிள்ள. அருமையான ஒரு முயற்சி, அருமையான சிந்தனை வந்திருக்குது. கண்டினியூ பண்ணுங்கிற, தேடுங்கிற, யூடியூப்பில் தேடுங்க, கூகுளில் தேடுங்க. அப்புறம் என்னை மாதிரி ஏதாவது ஒரு ஒரு அரைக்குறைய அரைவாக்கா டிக்கெட்டுக்கு வளரிட்டு இருக்கேன், அந்த டிக்கெட்டில் கண்டுபிடிச்சி கேளுங்க. சம்போ உங்கள்கிட்ட இருக்கிற அறிவோடு ஒப்பிட்டு பாருங்கள். அந்த அறிவுக்கு உங்களுக்கு சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்குங்க, சரி வரலைன்னு ஏற்றுக்காதீங்க. ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ சிவார்ப்பணம்.